ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தனுஷ் அவருடைய ஐம்பத்தி நாலாவது படத்துடைய பூஜை வந்து நீங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ பூஜைக்கான ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ இன்னும் ரிலீஸ் பண்ணல, கூடிய சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். படத்துடைய தயாரிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் என்டர்டைன்மெண்ட். இவங்க தான் வந்து அந்த ஒரு படத்தை தான் தயாரிக்கிறாங்க. ஸோ டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போர் தொழில் படத்தை டேரக்ஷன் பண்ண விக்னேஷ் ராஜா அப்படின்ற இவர் தான் வந்ததுன்னா இந்த ஒரு படத்தை நான் டேரக்ஷன் பண்ணுறாரு. ஸோ போர் தொழில் படம் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ஒரு படத்தை டேரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த படத்தை நான் தரமாக கொடுப்பாரு தனுஷ் அவர்களுக்கு. அண்ட் இது முன்னிட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டர் வந்து பயங்கரமாக இருக்குது. அண்ட் பூஜை ஃபோட்டோஸ்லாம் வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு சோசியல் மீடியாஸில். அண்ட் இந்த ஒரு படத்தில் ஹீரோயினே வந்துன்னா மமிதா பைஜு அவர்கள் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்க தான் கன்ஃபார்ம்னு சொல்லப்படுது. பட் ஆனால் பூஜைக்கு அவங்க வரல. ஸோ அதனால் ஒரு டவுட்லேயே வச்சிருப்போம். அண்ட் மியூசிக் டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜி பிரகாஷ் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ ஜி பிரகாஷ் அவர்கள் நிறைய படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு தனுஷ் அவரோட சேர்ந்து. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு படத்தில் வந்து மியூசிக் போடுறாரு. ஸோ கண்டிப்பாக சம்பவமாக இருக்கும். தனுஷ் அவர்கள் இந்த ஒரு படத்தில் வேணா புதுசாக நல்ல ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்ததுன்னா அதில் வந்து தெரிய வந்துடும். அண்ட் படத்துடைய டைட்டில் இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அதை இன்னும் ஒரு மாதம் கழிச்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ தனுஷ் அவர்கள் கையில் நிறைய படங்கள் வச்சிருக்காரு. ஸோ வரிசைக்கு வந்துன்னா படங்களை ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்த படங்கள்லாம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு. செகண்ட் பா தனுஷ் அவர்கள் அவருடைய ஐம்பத்தி நாலாவது படத்துக்கு உண்டான பூஜை தான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.